குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் டிவிஷன் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஷார்ட் டிவிஷன்னா இப்போ இந்த சம்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மெத்தடில் உங்களுக்கு சம் வந்திருந்தால் நீங்கள் இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து ஃப்ராக்ஷன் நம்பர். ஓகேவா? இது ஒரு ஃப்ராக்ஷன் நம்பர், இது ஒரு ஃப்ராக்ஷன் நம்பர். இந்த ரெண்டு ஃப்ராக்ஷன் நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? ஃப்ராக்ஷன் பேசிக்கில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், அதை அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற நம்பரை வந்து நியூமரேட்டர்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கிறது டினாமினேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழில் மேலே இருக்கிற நம்பரை வந்து தொகுதின்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கிற நம்பரை வந்து பகுதின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ நம்ம எப்பயும் பெருக்கிற மாதிரி மல்டிப்ளை பண்ணுற மாதிரி இந்த சம் போடக்கூடாது. ஓகேவா? அதுக்கு பதிலாக நம்ம கேன்சலைசேஷன் மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறோம். அதாவது அடித்து போடுறோம். மேலே கீழே இருக்கிற நம்பரையும் மேலே இருக்கிற நம்பரையும் அடிக்கணும். ஓகேவா? அந்த மெத்தட் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மெத்தட் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம், எப்படி நான் சால்வ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஓகேவா? வாங்க சம்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு ஃப்ராக்ஷனில் மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சம் வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு ஃப்ராக்ஷன் நம்பர், இது ஒரு ஃப்ராக்ஷன் நம்பர், இந்த ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆனால் நம்ம இங்கே மல்டிப்ளை பண்ணக்கூடாது. மல்டிப்ளைன்னு கொடுத்துருக்காங்க, நம்ம மல்டிப்ளை பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலே இருக்கிற நம்பரையும் கீழே இருக்கிற நம்பரையும் அடிக்கணும். ஓகேவா? எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த 3ங்கிறது மேலே எந்த நம்பரோட வகுப்படும், எந்த நம்பர் வந்து அடிப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் டேபிள்ஸ் வந்து சைடில் எழுதுறேன், பார்த்துக்கோங்க. 3 into 5 are 15 வருமா? ஓகேவா? தேர்ட் டேபிளில் வந்து 5 டைம்ஸ் வந்து 15 வருமா? ஓகேவா? புரியுதா? இப்போ டேபிள் வந்து 3 டேபிளில் அடிக்க போகிறோம். இந்த 15 நம்பரை எத்தனை டைம்ஸ் நமக்கு வரும்? 5 டைம்ஸ் வருது. ஓகேவா? புரியுதா? புரிஞ்சிச்சா குட்டீஸ்? ஓர் மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு. ஓகேவா? தமிழில். ஓகேவா? 5 டைம்ஸ் நமக்கு வந்திருக்கு. அடிச்சிட்டோமா? அடுத்து பாருங்க, மறுபடியும் இதை வந்து அடிக்க முடியுமா? முடியாது. ஓகேவா? இப்போ அடுத்து பாருங்க, 2. இந்த 2வை 5ஆல் அடிக்க முடியுமா? முடியாது. அதனால மறுபடியும் பக்கத்தில் பார்க்குறோம். 2வை 20ஆல் அடிக்க முடியுமா? செகண்ட் டேபிளில் வருமா? வரும். ஓகேவா? என்ன வரும்? 2 tens are 20 அப்படின்னு சொல்லி வருது. ஓகேவா? செகண்ட் டேபிளில் 10 டைம்ஸ் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு 20ன்னு வரும். ஓகேவா? அதனால் ஓ ரெண்டு ரெண்டு, 5 2 20. ஓகேவா? அப்போ 10ஆல் வகுப்படுதா? ஓகேவா? இப்போ வேறு ஏதாவது அடிப்படுமா? முடியாது. ஓகேவா? இப்போ நமக்கு ரிமைனிங் என்ன கிடைச்சிருக்கு பாருங்க, 10 இன்ட்டு 5 இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆமாவா? இதுக்கு பை 1, இதுக்கு பை 1 தான் இருக்குது. ஓகேவா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ 1 இன்ட்டு 1 கீழே வந்து நமக்கு எதுவுமே இல்லை, அதனால நம்ம அதை அப்படியே விட்டுறலாம். ஓகேவா? இப்போ நமக்கு என்ன இருக்குது? 10 இன்ட்டு 5 மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதனால 10 5 50. நம்முடைய ஆன்சர் என்ன? 10 5 15. ஓகேவா? புரியுதா குட்டி? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.